கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்று. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஆமென். நாம் இவ்வுலகில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடம் இருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா என்று பொது மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போஸ்தலனாகிய பவுல் மனித உடல் மற்றும் உயிர்காலத்தின் நம்பிக்கையை இந்த வசனத்தின் மூலம் விளக்குகிறார். பூமிக்குரிய கூடாரம் என்பது நம் நிலைமையான தனிமையான உடல். கூடாரம் என்பது தற்காலிக உறைவிடம் என்பதால் நமது உடல் பூமியில் தற்காலிகமாக இருக்கும் என்பதை குறிப்பிடுகிறது. அழிந்து போனாலும், அதாவது நமது சரீரம் முறைப்படி காலக்கெடுவுக்கு பிறகு அழிவை சந்திக்கும். நாம் வாழ்நாள் முழுவதும் உடலின் மங்குதலையும் தற்காலிகத்தையும் அனுபவிக்கிறோம். நம்முடைய நிலையான உறைவிடம் இது இல்லாமல் தேவன் நமக்கு சொந்தமாக வழங்கிய பரலோக வீடு நித்திய வீடு. இது நம் உடலை போன்று அழியாதது, நிரந்தரமானது, நித்தியமானது என்பதே நமக்களிக்கும் வாக்குறுதி. இங்கு பவுலடிகளார் நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறார். அதாவது நம் உடல்கள் அழிந்து போனாலும் தேவன் நமக்கு பரலோகத்தில் அழியாத, கையால் செய்யப்படாத புதிய உடலை தந்திருக்கிறார். இது தேவனின் தேவனில் இருக்கும் நம் நம்பிக்கை மற்றும் நித்திய வாழ்க்கையின் அற்புதமான உறுதியை பற்றி பேசுகிறது. தொடர்ந்து பவுல் கூறுவதை சற்று கவனமாக கேளுங்கள். நான் இதை பொது மொழிபெயர்ப்பு வேதத்திலிருந்து அப்படியே படிக்கிறேன், கவனிங்களேன்.
இக்கூடாரத்தில் குடியிருக்கும் நாம் விண்ணுலகு சார்ந்த நம் வீட்டை பெற்றுக்கொள்ள ஏங்கி பெருமூச்சு விடுகிறோம். அதை பெற்றுக்கொண்டால் நாம் உறைவிடம் அற்றவர்களாக இருக்க மாட்டோம். இவ்வுலக கூடாரத்தில் குடியிருக்கும் நாம் இந்நிலையை தாங்க இயலாமல் பெருமூச்சு விடுகிறோம். இக்கூடாரத்தை விட்டு விலக வேண்டும் என்பது அல்ல, மாறாக விண்ணக வீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நம் விருப்பம். வாழ்வுக்குரியது சாவுக்குரியதை தனக்குட்படுத்தும். இந்நிலை அடைவதற்கென்றே கடவுள் நம்மை தயாரித்து மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக அவருடைய தூய ஆவியை நமக்கு வழங்கினார். ஆகவே நாங்கள் எப்பொழுதும் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலில் குடியிருக்கும் வரையில் நாம் ஆண்டவரிடமிருந்து அகன்று இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். நாம் துணிவுடன் இருக்கிறோம். இவ்வுடலை விட்டு அகன்று ஆண்டவரோடு குடியிருக்கவே விரும்புகிறோம். எனவே நாம் இவ்வுடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம். ஏனெனில் நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கை முன்பாக நின்றாக வேண்டும். அப்பொழுது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும் என்று மிக தெளிவாக கூறுகிறார். நாம் மரித்து இந்த சரீரம் அழிந்து போனாலும் அழியா சரீரம் நமக்காக பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இந்த சரீரத்தில் இருக்கும்போது, அதாவது இங்கு நாம் ஜீவனோடு இருக்கும்போது நாம் செய்கிற நன்மை தீமைக்கு ஏற்ற கைமாறு நமக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாரே. நாம் இப்பொழுது நன்மைகளையே தேவனுக்கு பிரியமானவைகளையே செய்து வருகிறோமா? இதுதான் இங்க நமக்கு முன்னாடி வைக்கப்படுகிற கேள்வி.
எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே. இதை நாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்னென்ன இருக்கிறது என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து நம்மை திருத்திக் கொள்ள தேவனுடைய பாதம் சரணடைவோம். சரணடைவோமா? தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்ற சத்தியத்தை உறுதியாய் கை கொண்டவர்களாய் தீமையை விட்டு விலகுவோம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். எத்தனை அற்புதமான வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் பாருங்க தேவன். தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்யும் பொழுது என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். எங்க நிலைத்திருப்போம்? அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய சமூகத்தில் நித்திய வீட்டில் நிலைத்திருப்போம். இதை ஒத்துக்கிறீங்களா? இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ இன்றே அவர் சமூகம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ரொம்ப தெளிவாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். அதோடு அவர் இன்னொன்று சொல்றாரு, கவனிங்க. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது. எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கார் பாருங்க. அதாவது நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிறோமோ, அதாவது இந்த வார்த்தை யாரு? கிறிஸ்து தான் வார்த்தை. அவருடைய நாமமே தேவனுடைய வார்த்தை என்பதே நம்ம வாசிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அவரை நாம் விசுவாசித்து அதன்படி நடக்கும்போதே அவர் என்ன சொல்றாரு? நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அங்கேயே ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் அவரே என்ன சொல்றாரு? விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும். அப்படி நம்ம திரும்ப எழுப்பப்படும் போது தான் அங்கே புதிய சரீரம் கொடுத்து நம்மளை புதிய மனுஷியாக புதிய மனுஷனாக எடுத்து அவர் தன்னோடு கூட பரலோகத்தில் இருக்கும்படியான கிருபையை தருகிறார். இந்த விசுவாசத்தை நாம் பரிபூர்ணமாக மனதில் கொண்டு அவரையே சார்ந்திருப்போம். அவரே நம்மை இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களினால் நிறைத்து மறுமையில் நித்திய வீட்டில் அவருடன் நித்திய காலமாய் வாழ வழி செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.